அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, அல்ஹம்துலில்லாஹ். இந்த சண்டே வந்து நாங்கள் மெரினா பீச்சுக்கு போயிருந்தோம். மெரினா பீச்சில் அந்த இது ப்ளூ ப்ளூ பீச்சுன்னு சொல்லி ஏதோ மெட்டீரியல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் போனோம். அது போய் ரொம்ப நாள் ஆச்சு. வேறு பீச்சுக்கு போனோமே வழியே மெரினா பீச்சுக்கு போய் ஒரு ஆறு ஏழு மாதம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. போய் பார்த்தா அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சி. அவ்வளோ சேஞ்சிங். அப்படியே எப்படி சொல்ல, வெளிநாட்டு பீச்சு மாதிரி நல்லா சூப்பராக. மொதல்லாம் யங்கஸ்ட்டுக்கு தான் என்டர்டைன்மெண்ட்டு, ஆனால் இப்போ நல்லா கிட்ஸு குழந்தைகளுக்கு நல்லா என்டர்டைன்மெண்ட்டு மாதிரி இந்த மாதிரி விளையாட்டு பொருள், இந்த பார்க்கு மாதிரியே இருந்துச்சு. நல்ல பொருள், நல்லா காஸ்ட்லியான பொருளாக வச்சு நல்லா சூப்பராக பிள்ளைங்க நல்லா ஓடி ஆடி விளையாண்டு அந்த அந்த இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ கலராக கலர்ஃபுல்லாக எல்லாமே புது ஐட்டம். எப்போ வந்து இறங்குனுச்சுன்னு தெரில, ஆனால் இதை செய்ய வருஷக்கணக்காக ஆயிருக்கும். அந்த மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளோ சூப்பராக கிட்டத்தட்ட வெளிநாட்டுக்கு போன மாதிரியே தான் இருந்துச்சு. அந்த மாதிரி செஞ்சிட்டாங்க முதல்வர். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா அருமையாக செஞ்சிட்டார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அவங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த ஐடியா வந்து என்னடா அவருக்கு வந்துச்சுன்னு தெரில. ஆனால் குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணுற அளவு வந்திருக்குன்னா உண்மையிலே குழந்தைக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு விஷயத்த செஞ்சால் செஞ்சேன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும். அந்த மாதிரி செஞ்சேன்னு சொல்கிற மனசு வந்து யாருக்கும் வரமாட்டேங்குது. முதல்ல குறைய தான் சொல்கிறாங்க. அந்த அளவில் குறை வந்து எனக்கு அவ்வளோவா தெரியல. நான் இருந்த வரைக்கும் இந்த ஒரு குடியானால் தான் குடும்பம் சீரழிஞ்சு போகுது. அதை மட்டும் நிப்பாட்டினா இன்னும் நாடு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்குது. ஆனால் நிறைன்னு வந்துச்சுன்னா உண்மையிலே அல்ஹம்துலில்லாஹ் ஸ்டாலின் உண்மையிலேயே இந்த பாலம், ரயில்வே ஸ்டேஷனு, மேம்பாலம் இதெல்லாம் கட்டினதெல்லாம் உண்மையிலே எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நல்லாவும் செய்வார் அவர். கலைஞர் கொடுத்த அந்த ஆயிரரூவா பணத்தையும் நான் வாங்கிட்டு தான் இருக்கேன். டான்னு மாதமாகி பதினஞ்சு தேதின்னா டான் டான்னு ஏறிடுது. உண்மையிலேயே ஆச்சரியம்தான். நல்ல மனுஷர் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் நிறைன்னு பார்த்தா நிறையா தான் இருக்குது, குறை ஒரு சில இது தான் இருக்குது. அதனால் குறையே சொல்லிகிட்டு இருக்காதீங்க, நிறையும் சொல்லுங்கள். அவர் நல்ல விதமாக மக்களுக்கு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதெல்லாம் யாருக்காக செஞ்சாங்க பாருங்கள். இதெல்லாம் எல்லா பிள்ளைகள் மக்களுக்காக தான். இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல போய் விளாடும் பொழுது காசு கட்டி விளாடணும். ஆனால் பீச்சுக்கு வந்தால் இதெல்லாம் தேவையே இல்லை. அந்த பாருங்கள், மூங்கி வேலைப்பாடு செம்மையாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலே கண்ணுக்கு அப்படியே நிறைவாக இருந்துச்சு. அந்த உட்கார்ற பிளேஸ்லேருந்து அந்த அந்த பாருங்க, அந்த கொடை மாதிரி செஞ்சு நல்லா சாய்மானமாக வச்சு குப்பை தொட்டியெல்லாம் மூங்கி வேலைப்பாடெல்லாம் அருமையாக செஞ்சுருக்காரு. உண்மையிலேயே ஆச்சரியம்தான். அந்த லாங்காக இருக்குது பாருங்கள், அது வந்து நீச்சல் வீரர் அங்கே தங்கியிருக்க. கடலில் ஏதாவது செக்யூரிட்டி கடலில் வந்து யாராச்சும் விழுந்துட்டாங்கன்னா செக்யூரிட்டி அங்கே உட்கார வச்சு கண்காணிச்சிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் இல்லாமல் முதல்லாம் ரொம்ப குளிக்க அலோவ் பண்ணுவாங்க, இப்போல்லாம் அப்படி இல்லை. அழகாக அந்த ஒரு ஆறு மணிக்கு மேலேக்குள்ளே வந்துருச்சுன்னாலே போலீஸ் வந்து எல்லாரையும் குளிக்காதீங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அந்த அளவு செக்யூரிட்டி வந்து ரொம்ப பலப்படுத்தியிருக்காங்க. ஒரு போலீஸ் எப்போவுமே நிற்கிது. மெரினா பீச் ரொம்ப சேஃபாக ஆயிடுச்சு அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாருங்கள், இந்த மூங்கியை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக. நான் சும்மா நாளே மக்கள் போக மாட்டாங்க பீச்சை விட்டு. ஆனால் இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் ஃபெசிலிட்டி இருந்துச்சுன்னா எப்படி போவாங்க? நல்லா உட்காந்து என்ஜாய் பண்ணுறாங்க. மாஷா அல்லாஹ்.
மாஷா அல்லாஹ்.
உண்மையிலேயே மெரினா பீச்சு டாப் ஆயிடுச்சு முதல்வரால், முதல்வர் ஸ்டாலினால், சிஎம்மால்.
இந்த வான கலருக்கும் அல்லாஹ்வுடைய படைப்பை பாருங்க மக்களே.
உண்மையிலேயே அந்த மனுஷருக்கு அல்லாஹ் ஆயுசை அதிகப்படுத்தி இன்னும் மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற நீயத்தோட இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன்.
இதுலயே செல்லையே பார்த்துட்டு இருக்காதீங்க. வெளியில வந்து இறைவனுடைய அத்தாட்சியை பார்த்தாதான் அல்லாஹ் நமக்கு எவ்வளோ அருளை கொடுத்துருக்கான்னு தெரியும்.
கடலை பாருங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். என்ன கவலை இருந்தாலும் இந்த கடலை வந்து பாருங்க.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.
அல்லாஹ் உங்களுக்கு அமைதியை கொடுக்கும்.